காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இரண்டு நாளாகம புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரை கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். கவனிங்க, ரொம்ப ஒரு பெரிய வெற்றியை எடுத்து விட்டு அதை வாகை சூடி திரும்பி வருகிறார் ஆசா. அப்பொழுது அவருக்கு ஒரு அறிவுரை சொல்லும்படியாக தீர்க்கதரிசியை ஆண்டவர் ஆசாவுக்கு எதிராக அனுப்புகிறார். அவர் எதிர்கொண்டு போகிறார். வாகை சூடி வருகிற அவருக்கு எதிர்கொண்டு போய் சொல்றாரு. என்னன்னு சொல்றாரு பாருங்க. ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள். என்ன முக்கியமான செய்தி? நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்க கர்த்தரோடு இருந்தா, இப்ப நாம கர்த்தரோடு இருந்தா கர்த்தர் நம்மோடு இருப்பார். நாமளே அவர் கூட இருக்க விருப்பம் இல்லைன்னா அவர் எப்படி நம்ம கூட இருப்பாரு? அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க. நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவர் இருக்கிறார் தான், தேடாதவங்களுக்கு வெளிப்பட மாட்டார், தேடனா வெளிப்படுவார். மூணாவது விஷயம் சொல்றார், அவரை விட்டு விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். ஆண்டவர் வந்து கெஞ்சி கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு பின்னாடியே நம்ம பின்னாடி ஓடியாடுறதுக்கு சாதாரணமானவர் கிடையாது. அவர்கிட்ட எல்லாம் இருக்கு, எல்லாம் கொடுப்பாரு. அவரை தேடணும், அவரை நேசிக்கணும், அவர் சமூகத்துல உட்காரணும். அப்போ ஒரு கண்டிஷனல் பிளஸ்ஸிங்கை யாரு கொடுத்துட்டு இருக்கிறாரு? தேவன் ஆசாவுக்கு கொடுக்கிறாரு. பாருங்க, நம்ம போன வருஷம்லாம் நிறைய நெருக்கடிகள், பல பிரச்சனை, வாழ்வா சாவா போராட்டம் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் தப்பிச்சு கொண்டு வந்துட்டார். ஒன்னாம் தேதி பெரிய ஆசீர்வாதம், வாக்குத்தத்தம் நிறைய கிடைச்சிருச்சு. ஆனாலும் அப்படியே உட்காந்துடக்கூடாது, கர்த்தரை தேடணும். அது நாலாம் வசனத்தையும் கவனிங்க. தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடின பொழுது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். நெருக்கடியில நம்ம தே தேடணும். என்ன செய்யறாரு? வெளிப்படுகிறார். அப்ப நிறைய பேர் எப்படின்னா நெருக்கடி வரும்பொழுது மட்டும் தேடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நார்மலா நம்முடைய சுவாபம், நம்முடைய லைஃப் ஸ்டைலே எதா இருக்குன்னா, காலையில் எழுந்துச்சி கர்த்தரை தேடணும் ஆலயத்தில் வந்து, சாயங்காலம் கர்த்தரை வந்து தேடணும். இது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கர்த்தரை நாம தேடினா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். அப்போ ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, இன்னைக்கு என்ன தேதி?
நாலாம் தேதி ஆயிடுச்சு. இந்த நாலு நாள் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அது சரி, அப்போ ஒன்றாம் தேதி முழிச்சதுனால ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு தூக்கம் கூட வரலாம். சரி பண்ணிட்டு என்ன பண்ணா, நம்ம திங்கக்கிழமையிலேருந்து ரெகுலராக என்ன செய்யணும், இந்த ஊரில் இருக்க எல்லா குடும்பத்தில் இருக்க குழந்தைகள் முதற்கண்டு வயதானவர்கள் வரைக்கும் இங்கே கர்த்தரை தேடும் பொழுது இந்த ஊருக்கு பாதுகாப்பே நம்முடைய ஜெபந்தான்.
ஆமென்.
இந்த தேசத்துக்கு பாதுகாப்பு நம்முடைய ஜெபந்தான்.
ஆமென்.
நம்முடைய மாநிலம் மாவட்டத்துக்கு தாலுக்காவுக்கு பாதுகாப்பே நம்முடைய ஜெபங்கள் தான். அது எல்லாம் ஏகோபித்து செய்யும் பொழுது பரலோகத்தின் தேவன் பார்த்து நம்முடைய ஜெபங்களுக்கு பதிலை தருவார்.
தருவார்.
அந்த வசனத்துல நம்ம போட்டிருக்கிறதை நல்லா கவனிக்க வேண்டும். கர்த்தர் வந்து நம்மளை நேசிக்கிறார், நமக்கு நல்ல வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அவருடைய தயை பெருத்த ஒரு ஆண்டு இது. இந்த ஆண்டிலே நாம் கர்த்தரை தேட வேண்டும். அப்ப வந்து பாருங்க, இப்படி சொன்னபொழுது அந்த ஆசா கூட இருந்த மக்கள் என்ன செய்த சொன்னார்கள் என்று சொல்லி பன்னிரெண்டாம் வசனம் வாசிக்கிறேன். தங்கள் பிதாக்களின் தேவனாய் கர்த்தரை தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்மாவோடும் தேடுவோம் என்றும், சிறியோர் பெரியோர் ஸ்திரீ புருஷர் எல்லாரிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று ஒரு உடன்படிக்கையை ஆசா செய்கிறான். பயங்கரமான ஒரு அப்ப அப்படியெல்லாம் நாம சொல்லலை, தேடுனா ஆசீர்வாதம் தான் சொல்றோம்.
ஆமென்.
ஆசா அப்படி ஒரு கட்டளை போட்டார், யாரு தேடலை அவன் நாட்டிலே இருக்கக்கூடாதுன்றான். அப்ப நம்ம கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்ப குறைவுபடுதுன்னா தேடுறது குறைவுபட்டு போச்சுன்னு அர்த்தம். ஆக அவர் நம்மோடு இருக்கு இருக்கணும்னா நாம் அவர் கூட இருக்கணும். நாம் அவர் தேடின அவர் கே தென்படுவார். நாம் அவரை விட்டுட்டு அவர் நம்மளை விட்டுடுவார். ஆகவே அவர் நம்மளை விட்டுட்டு போகாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கட்டும். மாம்சப்படி ஒரு வாழ்கிற கிறிஸ்துவராக இல்லாதபடி ஆவியில் ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிற கிறிஸ்துவராக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, என்னோடு சபையோடு நீர் பேசியிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவர் உம்முடைய கிருபையை தாங்க அதிகாலைல எல்லாரும் தேடி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறவங்க நல்ல பிதாவே, ஆமென்.